வணக்கம். Hitech NewsTV செய்திகள். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகில் ஐயர்மலையில் புகழ்பெற்ற சுரும்பார்குழலி உடனுறை ரத்தினகிரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி பதினேழு படிக்கட்டுகளுடன் மலை உச்சியில் அமையப்பெற்ற இந்த கோவிலில் வருடம்தோறும் கார்த்திகை மாதம் திங்கள் சோமவார விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். இன்று மூன்றாவது சோமவாரத்தை முன்னிட்டு உள்ளூர் மற்றும் வெளியூர் மாவட்டத்தை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட ஐயர்மலைக்கு வருகை தந்தனர். ஆனால் கோவிலுக்கு செல்லும் பாதையை சுற்றிலும் கடைகள் அமைக்கப்பட்டதால் பக்தர்கள் சென்று வருவதற்கு மிகவும் சிரமப்பட்டனர். சுமார் ஐம்பதாயிரம் பக்தர்கள் வந்து சென்ற நிலையில் பாதையின் குறுக்கே அமைக்கப்பட்ட கடைகளால் கோவிலுக்கு உள்ளே வரவும் வெளியே செல்லவும் மிகவும் சிரமப்பட்டனர். இதுகுறித்து கோவில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரியிடம் புகார் தெரிவித்தும் அவர் கண்டுகொள்ளாமல் இருந்துள்ளார். மேலும் ரோப்காரில் செல்வதற்கு பலரும் பல மணி நேரம் காத்திருந்த நிலையில் கோவிலில் வேலை செய்யும் ஊழியர்கள் தங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் மற்றும் உபயதாரர்களை உரிய வரிசையில் அனுப்பாமல் பின்புறம் மற்றொரு வாசல் வழியாக அவர்களை ரோப்காரில் ஏற்றியுள்ளனர். இதனால் பல மணி நேரம் காத்திருந்த பக்தர்கள் மேலும் பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களின் அடிப்படை வசதிகளை கூட கண்டுகொள்ளாமல் இருந்த கோவில் நிர்வாக அறநிலையத்துறை அதிகாரிகளால் பொதுமக்கள் பெரிதும் அவதி அடைந்துள்ளனர்.